இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நாள். அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து வாகனங்களின் எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. அதே போல் வந்து நோயாளிகளின் எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே இருக்கு. வாகன எண்ணிக்கை அதிகமாகும் போதுனால விபத்துகளும் ஏற்படுகிறது. நோயாளி எண்ணிக்கை அதிகமாகிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஆப்ரேஷன் அதேமாதிரி சூழ்நிலையில் வந்து ரத்தம் அதிகமாக தேவைப்படுகிறது. விபத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் ரத்தம் அதிகமாக தேவைப்படுது. ரத்த தானத்தை வந்து மையமாக கொண்டு இந்த வீடியோவை வந்து நான் வந்து பதிவிடுகிறேன். அதாவது இன்னைக்கு வந்து உலக ரத்த தான தினம், அதை கடைபிடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டு வந்து ஜூன் 14ஆம் தேதி இந்த ரத்த தான தினம் வந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ரத்த தானம் செய்வதை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த நேரலையில் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒவ்வொரு 2 வினாடிக்கு ஒருவருக்கு ரத்தம் தேவைப்படுது. ஒரு நாளைக்கு 38,000 ரத்த கொடையாளர்கள் தேவைப்படுறாங்க. இதில் குறிப்பாக ஓ வகை ரத்தம் தான் அதிகம் தேவைப்படுது. ஆனால் அந்த அளவுக்கு குருதி கொடையாளர்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறிதான். கல்லூரி மாணவர்கள் தானாக முன் வந்து ரத்த தானம் செய்கிறாங்க. அதே போல குருதி கொடையாளர்கள் தன்னார்வலர்கள் உள்ளாங்க. பல முறை தொடர்ந்து ரத்த தானம் செய்த நல் உள்ளம் படைத்தவர்களும் இருக்கிறாங்க. அவர்களோட பணியை வந்து நம்ம இந்த நாளில் வந்து பாராட்டி ஆக வேண்டும். சரி, யாரெல்லாம் ரத்த தானம் செய்யலாம் அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அதை பற்றி பார்ப்போம். நம்ம ஒவ்வொருடைய உடம்புல வந்து சராசரியாக 5 முதல் 6 லிட்டர், அதாவது 5ல இருந்து 6 லிட்டர் ரத்தம் வந்து உள்ளது. இதுல வந்து கொஞ்சம் நம்ம தானம் கொடுக்கறதுனால எந்த பாதிப்பும் ஏற்படாது. ரத்த தானம் வந்து செய்யறதுனால எந்த பாதிப்பும் நமக்கு வந்து கிடையாது. அதனால 5 லிட்டர் 6 லிட்டர் ரத்தம் நம்ம உடம்புல இருக்கிறதுனால நம்ம யாருனாலும் ரத்த தானம் செய்யலாம். இந்த ரத்த தானம் செய்யும் போது நம் உடலிலிருந்து ரத்தம் எடுக்கும்போது சிறிது நேரத்தில் வந்து புது ரத்தம், அதாவது ஃப்ரெஷ் பிளட் வந்து கிரியேட் ஆயிரும். அதனால வந்து ரத்தம் கொடுக்கறதுனால ஐயோ நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுமோ அப்படின்னு நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது நமக்கு வந்து 18 வயசுல இருந்து 60 வயசு வரக்கூடிய ஆண் பெண் இருபாலர் யாருனாலும் ரத்த தானம் செய்யலாம். சரி, ரத்த தானம் நம்ம செய்ய போறோம். நம்மளுடைய உடம்பு எடை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா வந்து ஒரு 45 கிலோ நீங்க இருக்கீங்க சராசரியாக ஒரு 45 கிலோ, ஆனால் அதுக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து ரத்த தானம் செய்யலாம். ஆனா நோய்வாய்ப்பட்டவர்கள், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்கள், சமீபத்துல இப்பதான் எனக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் நடந்துச்சு அப்படின்னா வந்து நீங்க ரத்த தானம் கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி சர்க்கரை நோய் இருக்குது, HIV பாதிப்பு இருக்குது அப்படின்னா வந்து நீங்க வந்து ரத்த தானம் செய்யக்கூடாது. உங்க உடல் எடை வந்து 45 கிலோவிற்கு அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா ரத்த தானம் செய்யலாம். அதே மாதிரி பெண்களை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்துல அது மாதிரி வந்து இப்பதான் வந்து குழந்தை பிறந்திருக்கும், அந்த குழந்தைக்கு பால் ஊட்டக்கூடிய தாய்மார்கள் அவங்க வந்து ரத்த தானம் செய்யக்கூடாது. புகைப்பிடிக்கும் பழக்கம், அதாவது ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருக்கும் இல்லையா, அவங்க வந்து ரத்த தானம் செய்யறதுக்கு வந்து 3 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வந்து அவங்க ரத்த தானம் செய்யணும். அதாவது ஸ்மோக் பண்ணிட்டு உடனே போய் வந்து அவங்க ரத்தம் கொடுக்கக்கூடாது.
ரத்த தானம் செய்ய விரும்பும் நபர்கள் வந்து 2 மணி நேரத்திற்கு முன்பு உணவு, தண்ணீர், பழச்சாறு, உணவு, தண்ணீர், பழச்சாறு நீங்க வந்து சாப்பிட்டு போனீங்கன்னா நல்லது. ரத்த தானம் செய்த பிறகு பழச்சாறு சாப்பிடலாம். அதுக்கு பிறகு வந்து ரத்த தானம் செய்து கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நீங்க தொடர்ந்து நீங்க வழக்கமாக சாப்பிடக்கூடிய எந்த சாப்பாடுனாலும் சாப்பிடலாம். ரத்த தானம் செய்த 24 பிறகு 24 மணி நேரம், அதாவது ரத்த தானம் செய்த பிறகு 24 மணி நேரம் வந்து கடினமான வேலை எதுவுமே நம்ம செய்யக்கூடாது. ஒரு ஹார்ட் ஒர்க், அதாவது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எந்த வேலையும் நம்ம வந்து செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் நமக்கு வந்து ரொம்ப சோர்வு ஏற்படும். சரியா? நம்ம உடம்புல வந்து ஒரு நிமிடத்திற்கு 5 லிட்டர் ரத்தம் அனைத்து உறுப்புகளுக்கும் சென்று வருகிறது. 5 லிட்டர் ரத்தம் வந்து நம்ம உடம்புல அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது. இந்த ரத்தத்துல வந்து சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், பிளேட்லெட்டுகள் என்று 3 அணுக்கள் இருக்குது. அது போக பிளாஸ்மா என்னும் திரவமும் நம்மகிட்ட வந்து உடம்புல வந்து இருக்குது. இந்த ரத்தத்துல சிவப்பு நிறத்தில் இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம ரத்தம் வந்து சிவப்பு கலர்ல இருக்கு, பிளட் வந்து ரெட் கலர்ல இருக்கு இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு அணுவில் உள்ள ஹீமோகுளோபின் என்ற வேதிப்பொருள் தான் அந்த சிவப்பா இருக்க காரணம். சிவப்பு ரத்தம் அப்படின்னு சொல்றோம்ல, ஏய் நான் சிவப்பு ரத்தம் தான், என்னுடைய ரத்தமும் சிவப்பு தான், ஓ ரத்தமும் சிவப்பு தான் அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு காரணம் வந்து ஹீமோகுளோபின்ங்கிற வேதிப்பொருள் தான். இந்த ஹீமோகுளோபின் அளவு வந்து குறையும் போது தான் ரத்த சோகை ஏற்படுகிறது. சிலவங்க இந்த ரத்த சோகை நோய் ஏற்படுது இல்லையா, அதுக்கு என்ன காரணம்னா ஹீமோகுளோபின் வந்து அவங்களுக்கு ரேட் வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ரத்தத்துல வெள்ளை அணுன்னு இருக்கு, வெள்ளை அணு, ரத்தத்துல வெள்ளை அணு இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை அணு என்னன்னா அதுதான் போர் வீரர். அதாவது நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தியை வந்து இந்த வெள்ளை அணு தான் உருவாக்கி தருது. அதாவது தேவையில்லாத நோய் கிருமிகள் வந்து நம்ம உடம்புல நுழையும் போது இந்த வெள்ளை அணு வந்து எதிர்த்து ஃபைட் பண்ணும். அதான் அதனுடைய போராளி அப்படின்னு நம்ம சொல்றோம் வெள்ளை அணு. அதே மாதிரி ரத்தத்துல வந்து 4 குரூப் இருக்கு, அது நமக்கு எல்லாமே தெரியும். A B AB O 4 group இருக்கு. இதுல வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு 2 பிரிவா வந்து பிரிக்கிறாங்க. சரியா? அனைத்து வகையான ரத்தத்திலும் சிவப்பணுக்களில் ஆன்டிஜென் என்னும் ஒரு வகை புரதம் இருக்கு. இந்த புரதம் தான், இதன் அடிப்படையில் தான் ரத்தம் வகைப்படுத்தப்படுகிறது. இந்த புரதத்தை அடிப்படையாக கொண்டு தான் ரத்தத்தை வந்து பிரிக்கிறாங்க, வகைப்படுத்துறாங்க. ஓகே. இந்த ரத்த வகைகளை வந்து கண்டுபிடித்தவர் வந்து doctor Karl Landsteiner. Karl Landsteiner இவர் வந்து ஒரு முக்கியமான ஆளு. இவர் வந்து 1900ல வந்து இதை கண்டுபிடிச்சாரு. 1930ல இவருடைய கண்டுபிடிப்புக்கு வந்து நோபல் பரிசு கிடைச்சிச்சு. இன்னைக்கு வந்து இவருடைய பிறந்த நாள். அதனால வந்து உலக ரத்த தான தினமாக வந்து நம்ம இதை கடைபிடிச்சிட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொருவரும் ரத்த தானம் செய்யும் போது 4 உயிர்கள் வந்து பாதுகாக்கிறோம். ஒருத்தர் வந்து பிளட் டொனேட் பண்றாருன்னா அவர் 4 உயிருக்கு வந்து உதவி செய்யறாரு, 4 உயிரை பாதுகாக்கிறாருன்னு அர்த்தம். என்னன்னு கேக்குறீங்களா? ரத்தத்துல இருக்கக்கூடிய சிவப்பணு, பிளாஸ்மா, தட்டு அணுக்கள், கிரையோபிரெசிபிளேட்.
கிரையோ பிரசிபிரேட் 4 வகையாக பகுக்கப்பட்டு 4 நோயாளிக்கு தனித்தனியாக வழங்கப்படுகிறது. இந்த ரத்தம் நம்ம டொனேட் பண்ணும்போது 4 கேட்டகரி அதை பிரிச்சுருவாங்க. அதாவது சிவப்பணு, பிளாஸ்மா தட்டு அணுக்கள், பிளாஸ்மா தனி தட்டு அணுக்கள், அப்புறம் வந்து கிரையோ பிரிசிபிடேட் அப்படின்னு 4 பிரித்து 4 நோயாளிக்கு வந்து அதை தனித்தனியாக கொடுக்குறாங்க. ஒரு ஆள் டொனேட் பண்ணும்போது 4 உயிரை பாதுகாக்கிறாரு. அதனால வந்து ரத்தம் வந்து நம்ம டொனேட் பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ரத்த தானத்திற்கு தன்னார்வ கொடையாளர்கள் வந்து ரொம்ப பேர் தேவைப்படுறாங்க. அதாவது பிளட் டோனர்ஸ் வந்து நிறைய பேர் தேவைப்படுறாங்க. இந்த தன்னார்வ தொண்டர்கள், பிளட் டோனர்ஸ். ஆனால் அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பிளட் டோனர்ஸ் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இருக்காங்க, கொஞ்சம் ரேராக தான் இருக்காங்க. அதேமாதிரி வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னா, அந்த பிளட் டோனர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு, இது மாதிரி சமூக வலைதளம் வந்து வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்லாம் வச்சுட்டு உடனடி ரத்த தேவைக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது நல்ல விஷயம், அதை வந்து நம்ம பாராட்டணும். அதேமாதிரி நம்மளும் வந்து ரத்தம் கொடுக்கறதுக்கு நம்ம வந்து நாமவே வாலண்டியர் வந்து முன் வரணும். நமக்கு வந்து தெரிஞ்ச உறவினர்களுக்கோ இல்லை யாரோ ஒருவருக்கு வந்து ரத்தம் தேவைப்பட்டா நம்ம வந்து ரத்தம் வந்து கொடுக்கலாம். நம்ம வாழ்நாளில் ஒரு முறையாவது வந்து ரத்தத்தை வந்து நம்ம தானமாக கொடுக்கணும். அப்படிங்கும்போது நம்ம ஒரு உயிரை காப்பாற்றுறோம் அப்படின்னு அர்த்தம். உயிரை காப்போம். மீண்டும் சந்திக்கிறேன். வாழ்க்கையில வந்து ஒரு முறையாவது ரத்தம் கொடுங்கள், உயிரை காப்பதற்கு உதவி செய்யுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை வந்து கீழே உள்ள கமெண்ட்ல பதிவிடுங்க. வேற எந்த தகவல் வேணாலும் பதிவிடுங்க. நன்றி. முதல் முதல்ல லைவ் ஷோ பண்ணியிருக்கேன், இதை பாருங்க, பிடிச்சிட்டு நீங்க பதிவிடுங்க. மீண்டும் நல்ல கருத்துக்களை வந்து நான் உங்கள்கிட்ட பகிரலாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.